காமாலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பசியை ஃபர்ஸ்ட் கட்டும், மெயின் விஷயம் அதுதான். அடுத்தது கால் வலி ரொம்ப அதிகமா இருக்கும், முட்டிக்கால் வலி, முழங்கால் வலி, கெண்டைக்கால் குரக்குழி பிடிக்கும். ஈவினிங்ல குளிர் காய்ச்சல் வர்றதுக்கு மெயின் ரீசன் இந்த காமாலை தான். பசியை முதல்ல கட்டிரும், உடம்பு வெளிரி போகும், சாப்பிட்ட உணவு செரிமானம் இருக்காது. இந்த காமாலைக்கு உலகத்துல எங்கேயுமே மெடிசன்ஸ் கிடையாது. கீழாநெல்லியை மட்டும்தான் அரைச்சு அரைச்சு கொடுப்பாங்க. கீழாநெல்லி காமாலையை குணப்படுத்துமா அப்படின்னா 100% குணப்படுத்தாது. ஏன்னா அவ்வளோ பேரும் கீழாநெல்லி சாப்பிட்டு மஞ்சக்காமாலையை அதிகமாக்கிட்டு தான் எங்க கிட்ட வராங்க. ஏன் கீழாநெல்லி குணப்படுத்தாது அப்படின்னா, அந்த காலத்துல நம்ம வந்து பெரியவங்கெல்லாம் காட்டுல உழவு ஓட்டுறது, பயிர் நடுறது, இந்த மாதிரி பெரிய வேலை எல்லாம் செய்வாங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஆடு மாடு மேய்க்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேலை, வெயில்ல ஓடி ஆடி விளையாடுறது. அப்ப யூரின் மஞ்சளா போகும். தொடர்ந்து அந்த வெயில்ல வேலை செய்யும் போது மஞ்சள் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கீழாநெல்லியை சமூலம் வேரோட புடுங்கி தண்ணியில அலசி அங்க இருக்கிற ஒரு பாறையிலேயே அரைச்சு வெள்ளாட்டு பால் பச்சையா கறந்து ஒரு உருண்டை காலையில வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க. 3 நாள் சாப்பிட்டோம்னா அந்த சூடு குறைஞ்சு யூரின் மஞ்சளா போறது கட்டுப்படும். அதனாலேயே அந்த காலத்துல இருந்து மஞ்சளா போதா மஞ்சக்காமலையா கீழாநெல்லி குடி. கீழாநெல்லி பாடி ஹீட்டுக்கான மெடிசன். ரெண்டாவது, எந்த ஒரு மூலிகையை எடுத்தாலும் அதுக்கு பத்திய முறைகள்னு ஒண்ணு இருக்கு. பத்தியம் இல்லாம தொடர்ந்து ஒரு மூலிகையை சாப்பிடும்போது அது தனியா ஒரு சைடு எஃபெக்ட் நமக்கு உண்டு பண்ணும். இப்ப நம்மளது எப்படி குணப்படுத்துது? 5 வகையான மரத்து தலை, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கிட்னி, குழந்தை இல்லை அப்படின்னாலும் இதே மெடிசன்ஸ் தான். கர்ப்பப்பை வாயில இருக்கிற சிஸ்ட், நிபோதயான் சிஸ்ட், ஓவரியில இருக்கிறது எல்லாத்துக்குமே நம்ம பச்சளை மூலிகை செயல்படும். மெயின் Liver detox, அந்த கல்லீரல் சுத்தப்படுத்தப்படும் போது நமக்கு மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் இப்ப நான் சொன்ன அனைத்து வியாதிகளுக்கும் கேட்கும்.